Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகத்தில் நேற்றைக்கு நடந்த சம்பவம், நாம் அனைவரும் இன்னும் அந்த சம்பவத்திலிருந்து மீளவில்லை. கள்ளக்குறிச்சியில் ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம். இந்த தமிழக அரசாங்கம் திமுக அரசாங்கத்தினுடைய கையாலாகத்தனத்தினால் கிட்டத்தட்ட அப்பாவி ஏழை மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய குடும்பத்தை இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய அப்பா அம்மாவை இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய சகோதரனை இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய மகனை இழந்திருக்கிறார்கள். நேற்றைக்கு கூட ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவர் அந்த குடும்பத்திலிருந்து தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். இந்த திமுக அரசாங்கம் இந்த கள்ளச்சாராயத்தில் ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்க தவறியதன் விளைவாக இன்றைக்கு இந்த 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்னே அதே பக்கத்து மாவட்டத்தில் மரக்காணத்தில் சம்பவம் நடந்து கூட அதிலிருந்து திமுக அரசாங்கம் ஒரு பாடத்தை கற்கவில்லை. அவர்கள் இதில் வந்து திமுகவுடைய உறுதுணையோடு தான் இதெல்லாம் நடந்திருக்கிறதோ என்று எண்ண தோன்ற அளவுக்கு தான் அவர்களுடைய செயல்பாடெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் மது இல்லாத தமிழகம் உருவாக்கணும்னா படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனால் படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை உயர்த்தியோடு ஒரு ஊரில் ஸ்கூல் இருக்கோ, ஒரு ஊரில் காலேஜ் இருக்கோ, ஒரு ஊரில் மருத்துவ வசதி இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த ஊரில் டாஸ்மாக் கடை வந்து அந்த மக்களை வரவேற்கின்ற சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் இன்னும் மக்கள் மேலே அவர்கள் வந்து மக்கள் உயிர்கள் மேலே எந்தவித அக்கறை இல்லாமல் தான் காட்டுது. எந்த ஊரில் போனாலும் கஞ்சா, ஒவ்வொரு கிராமத்துலேயும் கூட நான் தேர்தல் அப்போ பார்த்தோம், எந்தெந்த கிராமத்துக்கு போனால் கூட ஒவ்வொரு கிராமத்துலேயும் 20 பேர், 20லேருந்து 30 பேர் இளம் விதவைகள் இருக்கின்ற அந்த கொடூரமான சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களிடத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்திற்கு உடனடியாக இந்த துறையினுடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதவி விலக வேண்டும். அந்த குடும்பத்தினருக்கு, பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பத்தினர் சேர்ந்தவர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கான கல்வி இதெல்லாம் அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். மீண்டும் தமிழகத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெறாமல் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தன்னுடைய காவல்துறை தன்னுடைய கையில் வைத்திருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்காவது சென்று கள்ளக்குறிச்சிக்கு சென்று மக்களை பார்க்க வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வேண்டும் என்பதுதான் மக்களினுடைய எண்ணமாக இருக்கிறது, அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒரு சமூக ஆர்வலர்னா சமூகத்தில் நிலவுகிற அட்டுழியங்களை, சமூகத்தில் நிலவுகிற ஏற்றத்தாழ்வுகளை இதெல்லாம் சுட்டி காட்டுபவர்கள் தான் சமூக ஆர்வலராக இருக்க முடியும். ஏதோ ஒரு சார்பாக ஒரு டிஎம்கேக்கு சாதகமாக பேசுவது அல்லது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது பேசுவது, திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அது பேசாமல் இருக்குது. இது ஒரு பேர் சமூக ஆர்வலர்கள் இல்லை, அவர்கள் திமுகவினுடைய ஒரு அங்கத்தினராகத்தான் நான் பார்க்குறேன். இது வந்து மிக ஏன்னா ஸ்டேட் லா அண்ட் ஆர்டர் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட் தமிழ்நாடு அரசாங்கம். என்னுடைய கருத்து என்னென்னா, நான் தான் ஏற்கனவே விளக்கமாகவே சொல்லியிருக்கேன். 24 மணி நேரமும் கள்ளச்சாராயம், 24 மணி நேரம் டாஸ்மாக் திறந்திருக்கிறது, பார்கள் திறந்திருக்கிறது. இது வந்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மக்கள் ஆரோக்கியம், இன்றைக்கி வந்து சர்வதேச தினம், யோகா தினம், மக்கள் வந்து ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். அதுக்காக தான் பிரதமர் அவர்கள் சர்வதேச யோகா தினத்தை இன்றைக்கி நாம் உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கு மக்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி மக்கள் கவலை இல்லாத ஒரு திமுக அரசாங்கம் கிராமம் கிராமம் டாஸ்மாக் கடை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பள்ளிக்கூட வாசல்லையும் கூட இன்றைக்கு அந்த கஞ்சா விற்பனை, ட்ரக்ஸினுடைய விற்பனை ஒவ்வொரு ஊர்லேயும் புரையோடி போயிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் கூட போய் பார்த்தா கிட்டத்தட்ட 20லேருந்து 30 பேர் இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆனால் திமுக அரசாங்கம் இந்த பொறுப்பையெல்லாம் தட்டி கழிக்கின்ற அரசாங்கமாக, மக்கள் மேலே, மக்கள் உயிர்கள் மேலே பொறுப்பற்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அரசாங்கமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது ஒழிக்க தவறியது திமுக அரசாங்கம். அந்த திமுக அரசாங்கம் ஒழுங்காக ஆட்சி செய்ய முடியாதனால இன்றைக்கு அப்பாவி பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த அப்பாவி குடும்பங்களை பாதுகாக்க வேண்டியது திமுக அரசாங்கம், இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதனால் நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பாதிக்கப்பட்ட, ஏன்னா பொறுப்பை தட்டி கழித்து இருக்கிறதுக்காக திமுக அரசாங்கம் அது வந்து கொடுத்தே ஆக வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களிடத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். நடந்த தவறுக்கு அவர்தான் பொறுப்பேற்க வேண்டும். இந்த துறையினுடைய அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும். இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது திமுக கவுன்சிலராக இருந்தாலும் சரி, திமுக ஒன்றிய செயலாளராக, திமுக நகர செயலாளராகட்டும், திமுகவை சேர்ந்த எந்த நபர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மேலே, இதில் தொடர்புள்ளவர்கள் மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அரசியல் பார்த்து இதில் இல்லாமல் தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையை, குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாவட்டங்களில் இந்த இருக்கின்ற இந்த கள்ளச்சாராயத்தில் அவர்கள் ஒழிப்பதற்கு முழுமையான நடவடிக்கை எடுக்கணும். நன்றி அண்ணா.